தேவனுடைய வார்த்தைக்கு 100% கீழ்ப்படிங்கன்னா ஒரு ஆசீர்வதிக்கிற ஒரு தேவன். ஆபிரகாமை தேவன் ஆசீர்வதிக்கிறார். ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம், 22ஆம் அதிகாரம் 18 சொல்லுகிறது, ஆபிரகாம் என்ன செய்தான் சொன்னா, என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தான், நான் சொன்னபடியெல்லாம் செய்கிறான். ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடினால் நான் அவனையும் அவன் சந்ததியையும் நான் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பேன். தேவனுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுகிறதுலே நீங்க ஒவ்வொரு நாளும் பாருங்க, கவனிங்க. ஒரே ஒரு குடும்பத்தை மாத்திரம் சொல்லி முடிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னோடு கூட எரேமியா தீர்க்கதரிசன புத்தகம் 35ஆம் அதிகாரம் அங்கே முதல் வசனத்திலே நீங்கள் வாசிக்கிற போது, ஆண்டவர் அங்கே பேசுகிற போது எரேமியாவோடு கூட பேசுகிறார். பாருங்களேன், போயிட்டு அந்த ரேகாபியரின் குடும்பத்தோடு கூட பேசி அவர்களை என்ன செய்கிறான, கூட்டி கொண்டு வந்து அந்த தொடர்ந்து 5வது வசனம், திராட்சை ரசத்தினால் நிரப்பப்பட்ட குடங்களையும் கிண்ணங்களையும் அவங்களுக்கு முன்னால வச்சு நீங்க குடியுங்கள்னு சொன்னா, அப்போ அவங்க சொன்னாங்க, ஐயா நாங்க என்ன செய்கிறது இல்லை. 6வது வசனம், அவர்கள் நாங்கள் திராட்சை ரசம் குடிக்கிறதில்லை, ஏனென்றால் பாருங்க, ரேகாபின் குமாரனாகிய எங்களுடைய தகப்பன் யோனதாப் அவர் சொன்னா, நீங்கள் போகிற இடங்களிலெல்லாம் என்ன செய்யுங்கன்னு சொன்னா, திராட்சை ரசம் மது குடிக்காம என்ன செய்ய, ஒன்றும் இவைகளெல்லாம் ஒரு வயலை வாங்கி அதை விதைச்சு இப்படி ஒன்றும் செய்யாம கூடாரங்களிலே தங்கியிரு. ஒரு நிலையான காரியங்கள் அல்ல, கூடாரங்களிலே தங்கியிரு. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்படியே சொன்னார். இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் என்னதான் செய்கிறோம், அவைகளின்படி செய்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு நாள் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த குடும்பத்தை கவனி என்று சொன்னார். அன்றைக்கு என்றைக்கோ அவன் சொன்னதை இன்றைக்கு வரைக்கும் அந்த குடும்பம் என்ன செய்கிறதா, நிறைவேற்றி கொண்டு வருகிறது. தொடர்ந்து அந்த அதிகாரத்தில் கேட்கிறாரு, நீங்க என் பிள்ளைங்க தானே, நான் எவ்வளோ செய்திருக்கிறேன், உங்களுக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறேன், எல்லா காரியங்களையும் செய்திருக்கிறேன், ஆனால் நீங்க என்ன செய்யல, என் சொல்லுக்கு கீழ்ப்படுகிறதில்லை, என் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறதில்லை. ஆண்டவரே சொல்லும்போது அந்த குடும்பத்தை குறித்து சாட்சி சொல்லுகிறார், நீங்கள் உங்கள் தகப்பனாகிய யோனதாபின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவனுடைய கற்பனைகளெல்லாம் கை கொண்டு அவன் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்து வந்தீர்கள் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர். பாருங்க, ஆண்டவர் சாட்சி சொல்றாரு, நீங்க இப்படிதான் வாழ்ந்திருக்கிறீங்க, நீங்க இவ்வளவு உத்தமமாய் நடந்திருக்கிறீங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவனுடைய வாயிலிருந்து அப்படி ஒரு சாட்சி வருமானால் அந்த குடும்பம் எவ்வளோ ஆசீர்வதிக்கப்படும் தெரியுமா? ஆண்டவர் அடுத்த வசனங்களை சொல்றார், வாசிங்கள். ஆதலால் சகல நாட்களிலும் எனக்கு முன்பாக நிற்கத்தக்க புருஷன் ரேகாபின் குமாரனாகிய யோனதாபுக்கு இல்லாமற் போவதில்லை என்று. பாருங்களேன், ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உன் சந்ததி தலைமுறை தலைமுறையாக இருந்து கொண்டேதான் இருக்கும். அவர் உயிரோடு கூட இருக்கிறார். அவர் உயிரோடு கூட இருக்கிற நாளெல்லாம் அவருக்கு முன்னாலே இவனுடைய சந்ததி நிற்கும் என்று சொன்னார். கர்த்தருக்கு மகிமுண்டா. ஏன் சொன்னா, உன்னை பாதுகாக்கிறவே, உன் சந்ததியை பாதுகாக்கிறவே, உன் சாட்சியை காத்து கர்த்தருக்கு மகிமையாக நாம் கடந்து போகிற போது எல்லா நேரங்களிலும் எல்லா சூழல்களிலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஏன்னா ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் அவன் கீழ்ப்படிந்தான் என்று சாட்சி சொன்னார். இங்கே பார்க்கிறோம், ரேகாபின் குடும்பத்தாரை குறித்து தேவனே சாட்சி சொல்லுகிறார். ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். யாக்கோபு சொல்லுகிறான், தேவனுக்கு கீழ்ப்படிந்து பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது நீங்கள் தான் வெற்றி பெறுவீர்கள்.